ஏக்கர் நிலத்தில் ஒன்றுமே பண்ண முடியல, நிலம் இல்லை கொடுக்கறதுக்கு, எங்கேருந்து கொடுக்கறது? அதனால் என்ன பண்ணார், ஜெயலலிதா அரசு தான் தவறாக கணக்கு கொடுத்தது, நான் அதை நம்பிவிட்டேன். 53 லட்சம் ஏக்கர் இருக்கிறதாக ஜெயலலிதா அரசு கணக்கு கொடுத்தது. அப்படி கூறிய பொன்னையன் இப்போது எங்கே அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலாக நடந்தது என்னன்னா, இவர் கொடுத்த கணக்கு 55 லட்சம் இவர் கொடுத்தார். தேர்தல் சமயத்தில் 55 லட்சம் ஏக்கர் தரிசு நிலம் கிடப்பதை இந்த அரசாங்கம், என்னுடைய அரசாங்கம் கண்டுபிடித்து அதை உரிய வகையில் பயன்படுத்த நினைத்த போதுதான் நாங்கள் வெளியேற நேர்ந்தது. அதாவது அது 5 வருஷத்துக்கு முன்னாலே தெரியும், இவங்க தான் கண்டுபிடிச்சது. அதை இப்போ மறைக்க பார்க்கிறார். அதனால கலைஞர் எங்கேன்னு தான் கேட்கணும். இப்போ பொன்னையன் எங்கேன்னு கேட்ட பிரயோஜனம் இல்லை. அதுக்கு முன்னாலேயே தீர்மானம் பண்ணுவாங்க இவங்க தான்.